திருச்சிற்றம்பலம். புனிதமான நண்பர்கள் வணக்கம். என் நண்பர்களே, வலிமை பெறுங்கள். இதுவே நான் கூறும் அறிவுரை. அத்தனை பேருக்கும் நான் கேட்கும் ஒரே கேள்வி இதுதான். நீங்கள் உங்களுடைய வலிமையை உணர்கிறீர்களா? உங்களால் உங்கள் வலிமையை பெற முடியும். உங்களை நம்புங்கள். உலகின் நோய்க்கு வலிமையே சரியான மருந்து. வெற்றி வேண்டுமென்றால் இடைவிடாத முயற்சியும் தீவிர வைராக்கியமும் வேண்டும். கடினமாக உழையுங்கள், லட்சியத்தை அடைவீர்கள். போராட்டம் இல்லாத வாழ்க்கை ஒரு வாழ்க்கையே அல்ல. அப்படிப்பட்ட வாழ்க்கையில் என்ன இருக்கிறது? என்ன நடந்தாலும் சரி, போராடி பாருங்கள். அந்த போராட்டத்தை உங்கள் வலிமையை கொண்டு வென்று காட்டுங்கள். தோல்வியுடன் வாழ்வதை விட வீர மரணமே மேலாகும். உங்களால் முடியாது என்று ஒருபோதும் எண்ணாமல், என்னால் எதையும் செய்ய முடியும், இதை நான் வென்று காட்டுவேன் என்று வைராக்கியமாக இருங்கள். ஒவ்வொருவருமே தம்மால் முடிந்தளவு முயற்சி செய்யாமல் எதையாவது சாதிக்க முடியுமா என்ன? உங்கள் கடந்த காலத்தை திரும்பி பார்க்க வேண்டாம், முன்னோக்கி செல்லுங்கள். எல்லையற்ற சக்தியும் எல்லையற்ற ஊக்கமும் எல்லையற்ற தைரியமும் உங்களுக்குள் உள்ளது. அதை உணருங்கள். எந்த விஷயங்களை செய்தாலும் எந்த குறிக்கோளை நோக்கி சென்றாலும் நமக்கு பொறுமையும் வேண்டும். அப்போதுதான் மகத்தான காரியங்களை உங்களால் செய்ய முடியும். சுவாமி விவேகானந்தரின் அருமையான உபதேசங்கள் இதெல்லாம் அத்தனை இளைஞர்களுக்கும் நிச்சயம் ஊக்கம் இருக்கும். மனம் சோர்ந்து போகும்போது இதை கேளுங்கள், நிச்சயம் தைரியம் கிடைக்கும். உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள், எல்லாருக்கும் பயன்படட்டும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ அப்போ தான் எந்த ஒரு வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்ப்பீங்க. நன்றி. திருச்சிற்றம்பலம்.